மாசுபட்டு வரும் நீர்நிலைகளை பாதுகாப்பது மற்றும் மறுசீரமைப்பது குறித்த சர்வதேச கருத்தரங்கு கோவையில் நடைபெற்றது. நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பிலான சர்வதேச அளவிலான கருத்தரங்கு கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி, இங்கிலாந்து டிசைடு பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் ஆறுசாமி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியவை இணைந்து நடத்திய இந்த கருத்தரங்கின் தொடக்க விழாவில் கொங்குநாடு கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையுரையாற்றினார். தொடர்ந்து இங்கிலாந்து டீசைடு பல்கலைக்கழக நிலையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியர் முனைவர் செந்திலரசு சுந்தரம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மையர் முனைவர் ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் கோயம்புத்தூர் பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால்சாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பும் நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் இங்கிலாந்து டீசைடு பல்கலைக்கழக நிலை பொருளியல் மைய பேராசிரியரும் இணை முதன்மையருமான முனைவர் டேவிட் ஹியூஸ் கருத்தரங்கு பொருளியல் உரையாற்றினார். அவரது உரையில் ஜவுளி தொழில் சுழற்சியின் அணுகுமுறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து நெகிழி மறுசுழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் பற்றியும் கூறினார். ஜவுளி மற்றும் வேதியியல் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதிலிருந்து நீர் ஆதாரங்களை எவ்வாறு மீட்பது, மறுசுழற்சி செய்வது என்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தார். இந்த விழாவில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் மைய பொருண்மையின் அடிப்படையில் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவில் இக்கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பு செயலர் முனைவர் முத்துக்குமார் நன்றி நவின்றார். கருத்தரங்கு அமர்வுகளில் இங்கிலாந்து, மலேசியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் இந்திய தொழில்நுட்ப கழகம் போன்ற உயர் ஆய்வு நிறுவனங்கள், கல்லூரிகள் ஆகியவற்றின் பணியாற்றும் பேராசிரியர்களும் ஆய்வுரை நிகழ்வுகளும் ஆய்வுரை நிறைஞர்களும் கலந்து கொண்டனர்.
Inspire us. His expertise will add immense value to our discussion. Professor and Associate Dean, Center for Sustainable Engineering, Teesside University, U K.
Uh, on some of the, the, uh, the workshops we conducted throughout the uh, India, and then so we did uh, some work uh, based on the, the carbon nanoparticles, and then so we have some we converting or uh, reducing the, the dye, and then you know giving you a clean water, something quite a bit of funding, uh, almost like uh, in Indian money.
And I'm very happy to welcome Doctor Balasamy sir, convener, Indian Science Congress Association Coimbatore Chapter, and our Vice Principal.
Keep those materials. That can be water, that can be dyes and pigments, that can be uh, raw chemicals, it can be polymers, it can be wood, and the, the, the sources. Here's a, a terrifying fact.
In the next twenty-five years, we will use more natural resources than we have in the entirety of human history to date. And in the twenty-five years after that, we'll do it again. So we are